அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அமிலம் காரம் சம்மந்தமாக சோப்புகளை வச்சு ஒரு சோதனையை பார்க்கலாம். அதுக்கு என்ன பண்ணியிருக்கிறேன், ரெண்டு கிளாஸில் பிளாஸ்டிக் யூஸ் அண்ட் த்ரோ கிளாஸில் ரெண்டு சோப்பு கரைசலை கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கிற சோப்பு, இன்னொன்று துணி சோப்பு. இப்போ இது ரெண்டுத்துலேயும் மஞ்சள் தூளை கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சோண்டு சேர்ப்போம். சரிங்களா? சேர்ப்போம். மஞ்சள் தூளை சேர்த்த உடனே இந்த சோப்பு கரைசல் என்ன நிறம் மாறுதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த மஞ்சள் தூளை இந்த சிரஞ்சில் எடுத்திருக்க சேர்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்துட்டோம். அடுத்து இன்னொரு சோதனை குழாயில் சேர்ப்போம், இன்னொரு சோப்பு கரைசலில் சேர்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசம் தெரியுது பாருங்க, இதில் உள்ள கலருக்கும் இதில் உள்ள கலருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக இருக்குது, சிவப்பாக இருக்குது. இந்த சிவப்பு நிறமானது இதில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இது மஞ்சள் நிறம். வித்தியாசம் பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சோப்பானது காரத்தன்மை வாய்ந்தது. அந்த காரத்துக்கு கூட மஞ்சத்தூளை சேர்க்கும்போது சிவப்பு நிறமாக மாறுகிறது. அதனால தான் என்ன பண்ணியிருக்கு இந்த சோப்பு இது மட்டும் பாருங்க, நல்ல சோப்பாக இருக்குது. ஏன் இது நல்ல சோப்பாக இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது என்ன சோப்புனா துணி துவைக்கிற சோப்பு. இதில் கொஞ்சம் பட்டிருக்கு பாருங்க. இது குளிக்கிற சோப்பு. அப்போ துணி துவைக்கிற சோப்பு பார்த்தீங்கன்னா துணிகளில் உள்ள அழுக்குகளை நீக்குவதற்காக என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த சோடியம் ஹைட்ராக்சைடு அதிக அளவில் சேர்த்துருப்பாங்க. அதனால தான் அது நம்மளுக்கு கையில் பட்டாலோ இல்லை மேலே படும்போதோ அரிப்புத்தன்மை ஏற்படுது. இது சாதாரண குளியல சோப்பு, அந்த அளவுக்கு என்ன இல்லை, சிவப்பு நிறம் மாறலை. இதில் மனிதனுக்கு ஏற்றவாறு அந்த காரத்தன்மையை சேர்த்துருப்பாங்க. இப்போ இந்த அமிலத்தன்மை, இந்த காரத்தன்மையை நீக்கிறது குறைக்கிறதுக்கு நடுநிலையாக்கல் வினை செய்வோம். அப்போ இந்த காரத்தன்மையை குறைக்கிறதுக்கு அமிலத்தன்மையை சேர்ப்போம். இப்போ இந்த கிளாஸில் என்ன எடுத்துருக்கிறேன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு வச்சுருக்கிறேன். எலுமிச்சம்பழம் என்பது அமிலத்தன்மை வாய்ந்தது. இப்போ இந்த கரைசலோட சேர்ப்போம், காரத்தன்மையோட சேர்ப்போம். பார்த்தீங்கன்னா சேர்க்க சேர்க்க அந்த கலர் மாறுறத பார்க்கலாம். பாருங்க, அதுக்கு என்ன காரணம்னா, இந்த அமிலமும் காரமும் சேர்ந்து என்னவாயிடுச்சு? நடுநிலையாக மாறிடுச்சு. சரிங்களா? அதனால என்ன ஆயிடுச்சு? அந்த சிவப்பு நிறமானது மாறிவிட்டது. இது ஒரு வண்ணஜாலமான ஒரு சோதனை. அடுத்து இதில் சேர்ப்போமா? இந்த பாருங்க, சேர்த்த உடனே அந்த சிவப்பு நிறமானது மாறி மறுபடியும் பாருங்க ஓரளவு மஞ்சள் நிறமாக மாறிவிட்டது. சரியா? இதுதான் நடுநிலையாக்கல் வினை. இப்போ நெஞ்செரிச்சல் போது நம்ம ஜெலுசில் அண்டாசில்லாம் போடுறோம்ல, அதுக்கு என்ன காரணம்? அந்த அமிலத்தன்மையை குறைக்கிறதுக்காக போடுறோம். அது மாதிரி குழவி கொட்டிச்சுன்னா சுண்ணாம்பு வைக்கிறதும் அதுக்கே தான். அப்போ அந்த அமிலத்தன்மையும் காரத்தன்மையும் என்ன பண்ணுறோம்? நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணிடுச்சு? மறுபடியும் பழைய நிலைக்கு மாறிடுச்சு. இது கொஞ்சம் டார்க், கொஞ்சம் பச்சையாக இருக்கு. ஆனால் இது கொஞ்சம் மஞ்சள் கலர்லேயே மாறிடுச்சு. நம்ம குளிக்கிற சோப்பு. சரிங்களா? இது போன்ற சோதனை பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.